வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தி அல்லவா? எங்கள் வீட்டில் ஸ்வஸ்திகா நாச்சியார் இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே அப்பா விநாயகர் சிலை வேணும், சின்ன விநாயகர் சிலை வேணும் என்று கூறிக்கொண்டே இருந்தாள். விநாயகர் சிலையும் நமது நண்பரிடத்தில் வாங்கினோம். இன்று விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு பிடித்த பொரி, அவல், பொட்டுக்கடலை, பொங்கல், கொழுக்கட்டை எல்லாம் வைத்து படையல் செய்து விநாயகர் சதுர்த்தியில் விநாயகரை வணங்கினோம். அதே வேளையில் விநாயகருக்கு எருக்கம்பூ மாலை, அருகம்புல் பூக்களால் அலங்கரித்த மாலைகளும் செலுத்தி விநாயகரை வணங்கியது மகிழ்ச்சி. விநாயகருக்கு ஒரு குடை வேண்டும் என்று கூறினால் அந்த குடைதான் விநாயகருக்கு நீங்கள் பார்க்கின்ற இந்த குடை. இந்த விநாயகர் சதுர்த்தியில் உறவுகளுக்கு கஷ்டங்களை நீங்கி துன்பங்கள் நீங்கி அருள் காத்திடு விநாயகா.